வணக்கம், ஜவைஜட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். அதாவது பேசணுங்கிறதுக்காகவே பேசுறது, அதில் குறிப்பாக வெளிநடப்பு செய்யறதுக்காகவே பேசுறது. அதாவது பாஜக நயினார், அதாவது அந்த இடம் கரூரில் சம்பவம் நடந்த வேலு நா வேலுச்சாமிபுரம் ரொம்ப டைட்டான இடம். அது வந்து உத்தரவு யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க, அங்கே பொதுக்கூட்டமே போடக்கூடாது. அதை வந்து நீதிமன்ற உத்தரவு போய் தான் சப்ஜெக்ட் பண்ணி தான் அவங்க ஓகே கொடுத்தா தான் அதில் போட முடியும். அது எல்லாமே தெரியும். ஏன் அப்படிப்பட்ட நயினார் நாகேந்திரன் பாஜகவை பற்றி நம்ம கேட்கறது, நடிகை ஹேமமாலினியை கூட்டிகிட்டு வந்து அங்கே ஆய்வு பண்ண தெரியல, இது கூடவா தெரியாது? யோசிக்கணும். அதன் அடிப்படையில் சட்டசபையில் பேசுகிறார். எந்த கட்சியாக இருந்தாலுமே சரி, அந்த கரூரை பொறுத்த வரைக்கும் உத்தரவு வாங்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு விளக்கம் சொல்கிறார் மு க ஸ்டாலின். ஆமாம், இதனால குறிப்பிட்ட இதில் தேதியை சொல்லி மற்றபடி எல்லா அரசியல் கட்சிகளும் உட்கார வச்சு முடிவு செஞ்சு தான் ஏற்பாடு பண்ணது. கரூரை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான், அதோட முடிஞ்சுது. அது இல்லாமல் வேண்டுமென்றே ஆமாம் ஜெனரேட்டரில் கரண்டை பிடுங்கி விட்டாங்க, மற்றபடி செருப்பு வீசுனாங்க, லத்தி சார்ஜ் விடுவார மு க ஸ்டாலின். ஏங்க நம்ம தான் விடுவோமா? மக்களாகி நமக்கு தெரியுமில்ல, எல்லாம் ஆதாரபூர்வமாக இருக்குது. ஜெனரேட்டருக்குள்ளே ஒரு கும்பல் கரெக்டாக அந்த கட்சிக்காரங்களே உள்ளே போகிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறோம், அவங்களே வந்து க கரண்ட்டை பிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்களே பிடுங்குறான். பிடிச்சி போய் செருப்பை வீசினது யார்? துண்டா வீடியோ ஆதாரம் இருக்குது. ஆமாம், எதற்காக வீசினார்கள்? வேண்டுமென்றே வீசினா இப்படி வீசுவான். அவன் கரெக்டாக சிக்னலுக்காக வீசுறான், துண்டா தெரியுது. அப்புறம் லத்தி சார்ஜ் எதுக்காக? வாக்குவாதம் பண்ணுறாங்க போலீஸ்காரங்க, சொல்கிறாங்க கேட்கல. ஆனால் விஷயம் நடந்தால் மட்டும் ஆமாம் அரசு மேலே குறை சொல்லுது, காவல்துறை மேலே குறை சொல்லுது. நயினார் நாகேந்திர போன்றவர் தூண்டி விடுகின்றார்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஒருவேளை பேச தெரியலையா, இல்லை வேண்டுமென்றே பேசுகிறார்களா, அல்லது வெளிநடப்புக்காக பேசுகிறார்கள்? வெளிநடப்புக்காக எப்படியோ ஒன்று பேசிட்டு அதிமுக வெளியே போயிட்டு நம்மளும் போயிடலாம் போட்டு கிளம்புறது. நல்லா யோசிக்கணும். நின்று பேசுற, நின்று அடிக்கணும். அது திமுகவை பொறுத்த வரைக்கும் அதுதான். மற்றபடி பாஜகவிட்டும் இல்லை, இப்போ எடப்பாடி பிரிவிட்டும் இல்லை இந்த சட்டசபை விவாதத்தை பொறுத்த வரைக்கும். அப்புறம் விளக்கம் சொல்கிறார், அதில் அதில் லத்தி சார்ஜ்லாம் நடக்கவெல்லாம் கிடையாது, செருப்பு வீசி எரிஞ்சது கான்செப்ட் எதுவும் கிடையாது, அதுக்கு ஆதாரம் இருக்குது. ஜெனரேட்டரில் வந்து தா அவங்களே கட் பண்ணிட்டாங்க. அது நமக்கு மக்களாகி நம்ம பார்த்துக்கிட்டு தான் ஏகப்பட்ட வீடியோ போயிட்டு துண்டாக தெரியுது. தவெக தொண்டர்களே உள்ளே இறங்குறாங்க, அவங்களே கட் பண்ணுறாங்க, முடிஞ்சு போச்சு. செருப்பை கரெக்டாக ஒருத்தர் வேண்டும்னா வீசுறாரு கிடையாது, சிக்னலுக்காக வீசுறாரு. லத்தி சார்ஜ் என்னங்கிறது துண்டா தெரியுது. ஆமாம், போலீஸ் சொல்லி கேட்கல அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? ஒன்று நடந்தால் மட்டும் காவல்துறை மேலே குறை சொல்றீங்களா, அரசு மேலே குறை சொல்லி அது சொன்னதை கேட்டிருந்தா எதுக்கு அந்த சம்பவம் நடக்குது? இன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்க மாட்டான் இல்லையா? நாற்பத்தி ஒரு பேர் யார் தருவார்? நயினார் நாகேந்திரன் கொடுத்துருவாரா? சும்மாவது அவருடைய பேச்சுக்கள் மிக தூண்டுதலாக இருந்தது. வெளிநடப்புக்காக பேசி அவர் வெளிநடப்பு செஞ்சுட்டார். இருந்தாலும் தூண்டுதல் செய்யக்கூடாது.